இதுல முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்னன்னாக்கா, நேருக்கு நெருக்கடி வரட்டும் அப்படின்னு அவரும் நினைச்சிருக்கிறார். ஏன்னா நேரடியாக எதிர்க்க முடியாது. அவர் முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் ஒரு தனித்த செல்வாக்கோடு இருக்க தொடங்கி விட்டார்னு ரொம்ப நாளாவே பேசப்படுது. கே என் நேரு வந்து வழக்கமான மற்ற அமைச்சர்கள் மாதிரி முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் இல்லை. அது என்னன்னா அவர் அப்பா காலகட்டத்திலேருந்து ஒரு சர்வாதிகாரமாக இருந்துட்டு வந்ததில் இப்போ இவர்கிட்ட போய் எப்படி இதெல்லாம் வந்து அது ஏதோ ஒரு அங்கே நெருடல் இருக்கிறது. இப்போ இவரை போன்ற நபர்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னா இப்போ வந்து மாட்டிக்கிட்டார் விஷயம். அதனால அது இது நடந்த விஷயம் முடிஞ்சா முடிஞ்சா முடிஞ்சிட்டு நல்லது அப்படின்ற மாதிரி இப்போ நினைக்கலாம் சிஎம் தரப்புலேருந்துன்னு சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இது வந்து இப்போ கிளம்பி இருக்கிறது சாதாரணமான ஒரு பூதாகரமான ஒரு விஷயம். இதை விட மிக பிரம்மாண்டமான பூதாகரமான விஷயம் வெளியே கிளம்புறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. கைதுகள் அடுத்தடுத்து நிறைய நடக்கும், நிறைய விஐபிகள் கைதுகளும் நடக்கும் அப்படின்றத உறுதியாக சொல்ல வராங்க. செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்திருக்கிற விஷயம் லேசுப்பட்டதில்லை. இது வந்து முழுதுமாக அறிக்கையாக வெளிவரும்போது தான் அதனுடைய பாதிப்பு அந்த அளவுக்கு இருக்கிறது. நேரு எப்படிப்பட்ட நபர்கள் என்று அந்த மக்களுக்கு தெரிய வரும். தனது இரண்டு சகோதரர்கள் மூலமாக, ஏற்கனவே ஒரு சகோதரர் இருந்திருந்தாரு, எம்டின்னு சொல்லுவாங்க சுருக்கமாக, ராமஜெயம். ராமஜெயன் பேரா இருந்தாலும் கூட அவர் எல்லாருமே எம்டின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கம்பெனியோட எம்டி. அவர் சார்ந்த இடத்துங்களையும் இப்போ இடி ரெய்டு நடத்திருக்குது. அந்த ராமஜெயம் இருக்கும்போது எப்படிலாம் ரியல் எஸ்டேட் அங்கே வந்து ஆட்கள் எப்படிலாம் மிரட்டப்பட்டாங்க, எப்படிலாம் நடந்தது, எப்படிலாம் போனது, எவ்வளோ செல்வாக்கா இருந்தார், அவரை மீறி அந்த திருச்சி சுற்று வட்டார பகுதி எதுவுமே நடக்காது அப்படின்றதுல எப்படிலாம் இருந்ததுன்னு பின்னாடி பேசப்பட்டது. இப்போ அவர் சார்ந்த இடத்தையும் இந்த ரெய்டுக்குள்ளே எடுத்துன்னு வந்திருக்கிறாங்க. இப்போ இவ்வளவும் ஒட்டுமொத்தமாக போட்டு கொடுத்து மிகப்பெரிய தகவலை சொல்லிவிட்டு வந்தது அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. இந்த ஆட்டம் எங்கே போய் முடியும்னு தெரியல. இவர்களோட முடியுமா அல்லது சம்பந்தப்பட்ட தலைமைக்கே முடியுமா சேர்ந்து அப்படின்னு தான் பா பார்க்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி பொறாமையில போட்டு கொடுக்குற இந்த விவகாரம் பெரிய அளவில் வெடிக்க போகிறது. இடி வந்து இப்போ தொடக்க கட்டத்தில் தான் நிற்குது. இதுவே அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் இருக்கிறது. அண்டர் கிரவுண்ட் விடயம்னு சொல்றாங்க. ஒருவேளை இருந்து அந்த ஆவணங்கள்லாம் வந்து இன்னும் என்னென்ன விஷயம்லாம் அதில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, மேலிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதில் என்ன இருக்குது, இல்லை வேற என்ன அவர் ஏதோ சொல்ல வர விஷயங்கள்லாம் அது என்ன ரகசியமா வச்சிருக்கிறாரு, மேலிடத்தை பற்றி அவரும் வச்சிருப்பார்ல, இத்தனை ஆண்டுகளாக கூட இருந்துட்டு இருக்கிறார்ல, இது எல்லாம் இனி அம்பலத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் கிடைச்சிருக்கிறது.